நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வருமானம் அதிகரிக்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க பார்த்திங்கன்னா இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை பார்த்திங்கன்னா அது இது ஃபெயிலியர் ஆயிருக்கு இன்னொன்று அப்படியே தேடிக்கிட்டே போயிட்டுருக்கலாம், இல்லைனா மிதமான ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும், ஒரு கணிசமான ஒரு தொகை இருக்காது, அதனால கடன் ஏறிக்கிட்டு இருக்கும், ஆனால் பேலன்ஸாக போயிட்டுருப்பாங்க. ஆக ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா பேருக்கு இன்பேலன்ஸ் பேலன்ஸில் போயிட்டுருக்கும், ஒரு திருப்தி, ஒரு சூப்பரான ஒரு நிலை, ஒரு ஏற்றம் போயிட்டுருக்கு, இது வாங்கினேன், இது வாங்கினேன், இந்த சேவிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்கிட்ட இல்லை சார் லைஃப்பில் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். அந்த யாகம் பண்ணும் பொழுது வீட்டில் சனிக்கிழமை நம்மளுடைய துன்பங்கள் தீரும், அதேமாதிரி வருமானம் அதிகரிக்கிறதுக்கான ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும், ஒரு யுக்தி அந்த புக்தி நமக்கு வந்து தெளிவடையும். இப்போ ஒரு பீடைன்னு ஒன்று மைண்டுக்குள்ளே அடிச்சிருந்துச்சுன்னா அந்த செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், அந்த விஷயத்தை அப்புறம் செய்யலாம், அவங்க கொடுத்தாலும் நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம்னு அந்த லேசினஸ் ஏதோ ஒரு தடை இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் விலகும். நீங்கள் செய்யக்கூடிய அந்த யாகம் நம்மளே வீட்டிலே செஞ்சுக்கக்கூடிய ஒரு சங்கல்பம், நாம் நம்ம பீடையை நம்மளே விரட்டிக்கிற ஒரு விஷயந்தான், சரிங்களா? அதனால் மிக பலமான ஒரு சக்தி வாய்ந்த குட்டி யாகம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வருமானம் அதிகரிக்க என்ன பண்ணலாம்? அதாவது வருமானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வீட்டில் வந்து வருமானம் செய்யணும். வருமானம் பண்ணும்பொழுது அது வீட்டில் தங்கணும். வருமானத்துக்கு வேலை முக்கியமாக இருக்கணும். சில பேர் வேலை தேடிக்கிட்டே இருக்கேன் சார், ஆனால் கிடைக்கல, ஆனால் நிரந்தரமாக நிற்க முடியல, போனோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனை பவுன்ஸ் ஆகி திருப்பி வந்துடுறேன், அப்படியே வேலை இருந்தாலும் சரியான ஒரு இன்கம் இல்லை, ஏதோ நான் படித்த படிப்பு இல்லாமல் வேறு எதுவும் போயிட்டுருக்கேன், நான் எனக்குன்னு ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வேலை வேணும், அதுக்கான நிரந்தரமான ஒரு வருமானம் வேணும், ஒரு லைஃப் செக்யூரிட்டி இருக்கணுமே அப்படின்னு எல்லோரும் யோசிக்கிற ஒரு விஷயந்தான். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வருமானம் அதிகரிக்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க பார்த்திங்கன்னா இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை பார்த்திங்கன்னா அது இது ஃபெயிலியர் ஆயிருக்குன்னு ஒன்று அப்படியே தேடிக்கிட்டே போயிட்டுருக்கலாம், இல்லைனா மிதமான ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும், ஒரு கணிசமான ஒரு தொகை இருக்காது, அதனால கடன் ஏறிக்கிட்டு இருக்கும், ஆனால் பேலன்ஸாக போயிட்டுருப்பாங்க. ஆக ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா பேருக்கு இன்பேலன்ஸ் பேலன்ஸில் போயிட்டுருக்கும், ஒரு திருப்தி, ஒரு சூப்பரான ஒரு நிலை, ஒரு ஏற்றம் போயிட்டுருக்கு, இது வாங்கினேன், இது வாங்கினேன், இந்த சேவிங்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்கிட்ட இல்லை சார் லைஃப்பில் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த பரிகாரம். இது பரிகாரம் அப்படிங்கிறத விட வீட்டில் ஒரு குட்டி ஒரு யாகம் நிறைய பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம சனிக்கிழமை செய்யணும். சனிக்கிழமை நம்ம இந்த குளிச்சுட்டு அரசங்குச்சி, அரசன் இலை, அரசன் பட்டை கிடச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அரசங்குச்சி, அதுமாதிரி அரச இலை, அரசங்குச்சி கூட நாட்டு மருந்தில் வாங்கிக்கலாம். அந்த அரச இலை மட்டும் ஒரு சின்ன ஒரு பவித்திரம் இருக்குது, அதை கீழே விழுந்ததை எடுத்துடக்கூடாது. மரத்துலேயே என்ன பண்ணணும், நீங்கள் பறித்து நீங்கள் நிழலாக காய வைக்கணும். காய வச்சு நீங்கள் அந்த இலையை நீங்கள் உள்ளே போடணும். கீழே விழுந்துருச்சிங்கனாக்கா அதோட பவர் அதில் போயிடும். ஸோ இதேமாரி உங்களுக்கு அதோடைய அரசம் குச்சியில் இருக்க பார்த்திங்களா, அது எரியறதுக்கு பயன்படும், அதுக்கு அந்த பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரச இலையை நம்ம என்ன பண்ணுறோம், நிழலாக காய வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிருது பார்த்திங்களா, அது ஒரு ஒரு 10-15 இலையை நீங்கள் எப்போதும் பத்திரமா வச்சுக்கோங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை இதை செய்யலாம், இல்லை வந்து உங்களால் எப்போ சனிக்கிழமை செய்ய முடியுமோ அப்போ செய்யலாம். இது என்ன செய்யணும், ஒரு மண் சட்டி வாங்கிக்கோங்க, புது சட்டி. இந்த குழம்பு வச்ச சட்டிலாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மண் சட்டி சின்னதாக வாங்கிக்கிட்டு அரசங்குச்சி, அரச இலை, நாட்டு மருந்து கடையில் வலம்புரி இடம்புரி காயின்னு கேட்டால் தருவாங்க. விநாயகர் காயின் கேட்டாலும் தருவாங்க. இல்லைன்னா வலம்புரி இடம்புரி இந்த வலம்புரி இடம்புரியும் தேடிட்டு இருக்க வேணாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வலம்புரி காயின்னு கேட்டிங்கனாலே ஒரு 1/4 கிலோ தருவாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அரசங்குச்சி, அரச இலை, வலம்புரி காய், ஓகேங்களா? வலம்புரி காயின்னு கேட்டால் தருவாங்க, இல்லைன்னா இடம்புரி காய் அதிலே வந்துடும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு சுருட்டி சுருட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்க ஒன்றும் குழப்பிக்காதீங்க, கிடைக்காத பொருள் கிடையாது. வலம்புரி காய் அப்படின்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டுனா அதில் வளம் இளம் அதிலே மாட்டிக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் 1/4 கிலோ சொன்னேன். நீங்கள் 100 வாங்கினாலும் அதிலே இருக்கும். பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த 1/4 கிலோ வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த இதை மட்டும் நீங்கள் வந்து சட்டியில் வந்து ஒரு சமத்து குச்சின்னு சொல்லுவாங்க, அந்த யாக குச்சின்னு சொல்லுவாங்க, அதை போட்டுட்டு பச்சை கற்பூரம் வந்து கீழே வச்சுட்டு நீங்கள் அந்த அரச இலை, அரசங்குச்சி, அதுக்கப்புறம் இந்த வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் போட்டுக்கோங்க. ஸோ பச்சை கற்பூரம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், இதில் வேறு எந்த கற்பூரமும் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் வந்து வச்சுக்கோங்க. இந்த எரிய எரிய பச்சை கற்பூரத்தை மட்டும் உள்ளே போட்டு வந்தாலே போதும். போடும் பொழுது எனக்கு நிரந்தர வருமானம் தேவை, வருமானம் அதிகரிக்க வேண்டும், நான் செய்யும் தொழில் விருத்தியாக வேண்டும், பணம் சுழற்சி இருக்க வேண்டும், கடன் தீர வேண்டும், அவ்வளோதான். இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக மந்திரமே தேவையில்லை. அந்த குச்சியோட எஃபெக்ட், அரசங்குச்சி இருக்கு இல்லையா, அவ்வளோ ஒரு மகத்துவம். அரச இலை வந்து கீழே விழுந்ததை தயவுசெய்து எடுத்துடாதீங்க, நோட் the point. அரச இலையை நீங்கள் மரத்துலேருந்து எடுத்து காய வச்சுக்கணும், சரிங்களா? அதை காய வைக்கிறது கூட நீங்கள் வந்து கீழே இடத்துல வச்சிடக்கூடாது, சரிங்களா? ஏதாவது ஒரு துண்டு இல்லைன்னா ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் நிழல் பக்கமாக காய வச்சுருங்க. வெயிலில் கூட காய வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் இடத்துல கீழே விழுந்து எடுத்துடக்கூடாது. அதுதான் வந்து அந்த காலத்தில் ஓலைச்சுவடியில் எழுதியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நீங்கள் அதை வந்து வலம்புரிக்காய்னு பொதுவாக போய் கேட்டுக்கோங்க, அதிலே கிடச்சிரும். ஸோ நம்ம அதை போட்டு அந்த யாகம் பண்ணும் பொழுது வீட்டில் சனிக்கிழமை நம்மளுடைய துன்பங்கள் தீரும். அதேமாதிரி வருமானம் அதிகரிக்கிறதுக்கான ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும். ஒரு யுக்தி அந்த புக்தி நமக்கு வந்து தெளிவடையும். இப்போ ஒரு பீடைன்னு ஒன்று மைண்டுக்குள்ளே அடிச்சிருந்துச்சுன்னா அந்த செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், அந்த விஷயத்தை அப்புறம் செய்யலாம், அவங்க கொடுத்தாலும் நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம்னு அந்த லேசினஸ் ஏதோ ஒரு தடை இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் விலகும். சரி, வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உழைக்கணுமே, அது இதெல்லாம் செஞ்சால் போதுமா? இந்த உழைக்கணுங்கிற விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கான தடையும் மடையும் உடைக்கிறது தான் இந்த விஷயம். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை வியாபாரத்தை தொழிலை செய்யணும்னு நினைக்கிறீங்க, தொழில் செய்யணும், உழைக்கணும். உழைக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் ஹெல்த்து திடீர்னு பிரச்சனையானுச்சுன்னா அதான் இந்த தடை. உங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கலன்னா அந்த தடை. ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிறீங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா திடீர்னு கோச்சிக்கிட்டு போயிடறார், அது தடை. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆக சொல்லுவாங்க நிறைய பேர், இதெல்லாம் என்ன ஒரு மூட நம்பிக்கை, இதெல்லாம் செஞ்சால் நடந்துருமா, உழைச்சா பணம் வரப்போகுது, நிறைய கமெண்ட்ஸ் பார்க்குறேன். ஆனால் ஒருத்தன் உழைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஹடல்ஸ் இருக்குது அவங்கக்கிட்ட. அந்த மாதிரியான தடைகளை உடைக்கிறதுக்கு, பீடைகளை உடைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம். ஸோ அதனால் நம்ம போகிற பாதை தெளிவாக இருக்க வேண்டும், நம்ம புத்தி தெளிவாக இருக்க வேண்டும், மூளை பலமாக இருக்க வேண்டும், முக்கியத்தில் நம்மளுடைய ஃபினான்ஸ் பலமாக இருக்க வேண்டும். அது நம்மகிட்ட இல்லைனாலும் பக்கத்தில் கொடுத்து உதவுறதுக்கு நல்ல பலமான ஆளாக இருக்கணும். ஆக பிரச்சனையே இல்லாமல் கடன் தீர வேண்டும், வியாபாரம் பெருக வேண்டும், நம்மளுக்கு வருமானம் அதிகரிக்க வேண்டும். அதற்கு சூப்பரான ஒரு மெத்தட் இந்த மெத்தட். சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் சும்மா நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். நீ செஞ்சு மீதி அந்த சட்டியை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சாம்பல்லாம் எடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து கால் படாரத்தில் தூக்கி போட்டுருங்க, சரிங்களா? அவ்வளோதான், சிம்பிளாக குட்டி ஆகும். ஆனால் நீங்கள் இந்த எரியற வைக்கிற அத்தனை விஷயமே பச்சை கற்பூரத்திலே பண்ணுங்கள்.
ஏன்னா அந்த தெளிவாக சொல்கிறாங்க, பச்சை கற்பூரம் மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பச்சை கற்பூரம் கிடைக்குமா? சில பேர் பச்சை கற்பூரம்னா என்னன்னே தெரியல. பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் அழகாக வெள்ளை வெள்ளையாக கிளியராக இருக்கும் பார்க்குறதுக்கு, சரிங்களா? மற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிக்சிங்கில் வரும். பச்சை கற்பூரம் சுத்தமான ஒரு கற்பூரம், அதனால தான் பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால தான் எல்லாமே சுத்தமாக சொல்லியிருக்காங்க. மறந்துடாதீங்க, இலை கீழே விழாமல் எடுத்து காய வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த யாகத்தில் போட்டு பாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய அந்த யாகம் நம்மளே வீட்டிலே செஞ்சுக்கக்கூடிய ஒரு சங்கல்பம். நாம் நம்ம பீடியை நம்மளே விரட்டிக்கிற ஒரு விஷயந்தான், சரிங்களா? அதனால் மிக பலமான ஒரு சக்தி வாய்ந்த குட்டி யாகம், சரிங்களா? சொல்லுவாங்க சின்ன கல் பெத்த லாபம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சின்ன விஷயம் உங்களுடைய மிகப்பெரிய தடையை உடைக்கும், வாழ்க்கை உங்களுடைய மடையை உடைக்கக்கூடிய விஷயம் இந்த பரிகாரங்கள் சங்கல்பமெல்லாம். செய்து நலம்பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.